அனைத்து Youtube நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பற்றி விளக்கம் கொடுக்குறதா இருக்கிறேன். அதாவது நாங்கள் வந்து சில இன்டர்நெட் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோக்களை வந்து நாங்கள் கொப்பி அடிக்கிறாது. சில இணையதளங்கள் வந்து அதை வந்து தடை செய்திருக்கிறேன், தங்கண்ட ஃபோட்டோக்களை வேறு ஒருவரும் எடுக்கலான்ற மாதிரி. அப்போ அதை எப்படி நாங்கள் அந்த foto, உதாரணத்துக்கு அந்த foto சின்னத்தில் உங்களுக்கு தேவைப்படலாம், இல்லாட்டி உங்களுக்கு அந்த foto கொஞ்சம் ஏதோ ஒரு இதுக்கு பிரயோஜனப்பட வேண்டிய foto என்று சொல்லி நீங்கள் அதை எப்படியாவது அதை எடுக்கணும் என்று கேட்க, அதை எப்படி நீங்கள் எடுக்கலாம், இல்லாட்டி அதை எப்படி என்ன என்ன ப்ரோக்ராம் கூட எடுக்கலாம்ன்றதை பற்றி தான் இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ அந்த ப்ரோக்ராம் கூட நீங்கள் இந்த ஃபோட்டோக்களை நீங்கள் அந்த எங்கள்ட கம்ப்யூட்டரில் தெரிகிற இந்த டெஸ்க்டாப்பில் இருக்கிற ஃபோட்டோக்களோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஃபோட்டோவை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அது அந்த ப்ரோக்ராம் தான் இந்த ஸ்னிப்பிங் ரூல்ஸ் ப்ளூஸ் என்ற ஒரு ப்ரோக்ராம். அப்போ இந்த ப்ரோக்ராமோட நீங்கள் ஒரு foto எப்படி காப்பி அடிக்கிறது, அதில் foto எப்படி எடுக்கிறது என்றதை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நாங்கள் இந்த ஃபோட்டோவை நாங்கள் எப்படி எடுக்கிறோம்டா, இப்போ இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஒன் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இதில் உள்ள ஃபோல் பில்ட்ன்றதை அமர்த்துறீங்க. அமர்த்தினோடனே அப்படியே அந்த அந்த பில்ச்சத்தில் தெரியுது அவ்வளோத்தையும் நீங்கள் foto எடுக்கக்கூடிய இருக்கும். உதாரணத்துக்கு இந்த இன்டர்நெட்டில் உள்ள இந்த ஃபோட்டோவை நாங்கள் என்னென்ன மாதிரி எப்படி எப்படி அதை foto எடுக்கலாம்ன்றதை பார்ப்போம். முதலாவது இந்த இதில் போய் நீங்கள் அமர்த்துனீங்கன்னா ஒரு ஃபுல் foto வந்து எடுத்துரும். அப்படியே கம்ப்ளீட்டாக இதில் உள்ள அவ்வளோ இணையத்தில் இருந்த ஃபுல் இதையும் அப்படியே எடுத்துரும். நீங்கள் இப்படி ஒரு வகையாக எடுக்கலாம். அல்லாட்டி தனியாக உங்களுக்கு எழுத்து மட்டும் அதை அந்த எழுத்து மட்டும் காப்பி அடிக்கணும், அதுக்கு நீங்கள் பார்த்து எழுதி மினக்கட்டு கொண்டு இருக்க தேவையில்லை. ஸோ இந்த எழுத்துகள் மட்டும் தேவையாண்டிக்கல. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எழுத்து வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் எழுத்து போட்டு அவ்வளோ எழுத்து மட்டும் நீங்கள் காப்பி அடிச்சுட்டு இதை நீங்கள் டுக்கர் பண்ணியோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் அதை பாவிக்கலாம். அதை நீங்கள் வந்து அதை உங்களுக்கு என்ன என்ன எழுத்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை நீங்கள் எழுத்தை மட்டும் இந்த ப்ரோக்ராம் ஊடாக நீங்கள் ஃபோட்டோவாக எடுக்கலாம். ஸோ அடுத்தது அது வந்து இதில் கத்திரிக்கோளால் வெட்டி உங்களை விரும்பின அளவுக்கு வெட்டி எடுக்கிறேன்டா அதை அமர்த்தி போட்டு அதுக்கு இதில் வச்சுக்கொண்டு நான் அந்த தனியாக அந்த ஃபோட்டோக்களை மட்டும் வட்டமாக வெட்டி சும்மா உதாரணத்துக்கு செய்து காட்டுறேன். நீங்கள் வட்டமாக வெட்டினீங்கன்னா தனியாக அந்த வட்டமாக அந்த அதில் உள்ள ஃபோட்டோக்களை மட்டும் அப்படியே வட்டமாக வெட்டி தரும். அப்படி இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஃபோட்டோக்களை நீங்கள் எடுக்கலாம். அந்த ஃபோட்டோக்களை அதாவது சில இன்னர் சைட்டில் வந்து அந்த ஃபோட்டோக்கள் தர இறக்க முடியாது, அவன் வந்து தடை செய்திருப்பின. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு கவலைப்பட தேவையில்லை. இந்த ப்ரோக்ராம், இந்த சாஃப்ட்வேர் ஊடாக நீங்கள் உங்களுக்கு விரும்பிய ஃபோட்டோக்களை இணையதளத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ப்ரோக்ராம் நீங்கள் ஃப்ரீயாக Download பண்ணலாம். இதுக்கு ஒரு பணமும் செலுத்த தேவையில்லை. இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த வீடியோக்கு கீழே இது இந்த லிங்க் விட்டுருக்கிறேன். நீங்கள் அதனூடாக நீங்கள் Download பண்ணி நீங்களும் இந்த ப்ரோக்ராம் பாவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.